ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு புறநானூறு பற்றிய குறிப்புகளும் அதில் வந்திருக்க பாடல் வரிகளும் முக்கியமான பாடல் வரிகள் பற்றியும் பார்க்கலாமா? புறநானூறு, புறம் கூட்டல் 4 கூட்டல் 100. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். புறநானூறு பாடிய பெண்பாற் புலவர்கள் மொத்தம் 15 பேர். திணை புறத்திணை, பாவகை ஆசிரியப்பா. மொத்தமுள்ள பாடல்கள் 400. பாடிய புலவர்கள் 157. அடி எல்லை 4 to 40. அடுத்து புறநானூற்றில் உள்ள மேற்கோள்கள், முக்கியமான பாடல்கள் வரியை பார்க்கலாம். உண்பது நாழி உடுப்பது இரண்டே, செல்வத்து பயனே ஈதல், எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே, நளியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக, கலியியல் யானை கரிகால் வளவ, நெருநை வந்த விருந்திற்கு மற்றுத்தன். கல்வியை போற்றும் காலம் புறநானூறு. மாசற விசித்த வார்ப்புரு வல்பின், பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை, களிறு எறிந்து பெயர்தல் காளைக்குக் கடனே, மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், நல்லது செய்தல் ஆற்றீர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின், உண்பது நாழி உடுப்பவை இரண்டே, யாதும் ஊரே யாவரும் கேளீர், சான்றோன் ஆக்குதல் தந்தைக்குக் கடனே, உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும், உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. ஞாயிற்றைச் சுற்றியுள்ள பாதையை ஞாயிறு வட்டம் என குறிப்பிடும் நூல் புறநானூறு. புறநானூற்றின் வேறு பெயர்கள்: புறம், புறம்பாட்டு, புறம்புநானூறு, தமிழர் வரலாற்றுப் பெட்டகம், தமிழர் களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி, தமிழ் கருவூலம். புறநானூற்றில் மிக அதிக பாடலை பாடியவர் ஔவையார். ஜியு போப் அவர்களை கவர்ந்த நூல் இதுவாகும். இந்நூலின் சில பாடல்களை அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார்.